ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஆதி ஸ்கூலில் வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் மாதிரி வச்சு ஆனுவல் டே வந்து சின்னதாக செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. இப்போ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம்.
வணக்கம் மக்களே, நம்மளாம் எங்கே போகிறோம்? நம்மளாம் படிக்கும்போது ஸ்கூலில் பேரண்ட்ஸ் மீட்டிங் கூப்பிட்டு வச்சு நம்மளை வச்சு கழுவி கழுவி ஊற்றுவாங்க. இன்றைக்கி நமக்கும் ஒரு பிள்ளையாகி அவனுக்கும் ஸ்கூலில் இன்றைக்கி மெடல் கொடுக்காங்களாம். ரொம்ப பெருமையாக இருக்குது.
ஹண்ட்ரட் மீட்டரில் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸாக வந்திருக்காங்க.
கூப்பிட்டு வச்சு
அதனால் அவருக்கு வந்து இன்றைக்கி மெடல் உண்டு.
நம்ம இப்போ கொஞ்சம் பெருமையாக இருக்குது நினைக்கும் போது, நம்ம பையனும் மெடல் வாங்குறான், நம்மளும் ஸ்கூலுக்கு போகிறோம், பேரண்ட்ஸ் மீட்டிங் போகிறோன்ட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்மளாம் படிக்கிற காலத்தில் என்னென்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். நான்லாம் ஸ்கூல் படிக்கிற காலத்தில் ஒன்பதாம் கிளாஸ் வாத்தியார்லாம் கூப்பிட்டு வச்சு அப்படி வீட்டில் எல்லாரையும் கிளி கிளின்னு கிழிப்பாங்க. இவன் அப்படி பண்ணுறான் இப்படி பண்ணுறான். அது எங்கள் கேங்லாம் உண்டு ஒரு அஞ்சு பேர். வேறு மாதிரி ஃபன் பண்ண. இன்றைக்கி நம்ம பையனுக்கு ஸ்கூலில் மெடல் கொடுக்குறாங்க, ரொம்ப பெருமையாக இருக்குது. அதெல்லாம் நினைக்கும் போது நம்மளாம் அந்த நேரத்தில் நல்லா படிச்சிருந்துருக்கலாம். இப்போ போய் பாப்பா ஸ்கூலில் என்ன சொல்கிறாங்கன்ட்டு. அவனும் நம்மள மாதிரி தான் பாதி பண்ணியிருப்பான். மெடல் கொடுக்குறான்னு தான் கூப்பிட்றாங்க. அம்மாவும் அப்பாவும் வரணும், ரெண்டு பேரையும் கூப்பிட்ருக்காங்க. நம்ம ஊர்லேயே நமக்கு சொன்னால் ஒன்றும் புரியாது. இது கேரளாவில் கூப்பிட்ருக்காங்க. கேரளா ஸ்கூல்லாம் படிக்கிறோம். இப்போ போய் ஸ்கூலையும் பார்க்குறோம். ஸ்கூலை பார்த்துட்டு அப்படி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு உங்களுக்கும் காட்டுறோம்.
തേർഡ് സ്റ്റാൻഡേർഡിലെയും ഫോർത്ത് സ്റ്റാൻഡേർഡിലെയും കുട്ടികൾക്ക് പ്രസംഗ മത്സരമായിരുന്നു പ്രസംഗ മത്സരമായിരുന്നു അതിൽ Adesh first standard Adesh Adesh first നേടിയിട്ടുണ്ട്. Adidev S S Adidev S S second. Adidev S S second. Girls Bhuvana Yashodharan Bhuvana Adidev first, Adesh second. Girls Anaya P Anil.
Hello friends, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாச்சு. தம்பி மெடலும் வாங்கிட்டான். வாங்கிட்டு வந்து தம்பி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கான், கையிலே பிடிக்க முடியலை. ஸ்கூலில் ஸ்போர்ட்ஸுக்கு ஒரு மெடல் வாங்கியிருக்கான். எந்திரிச்சு காட்டாதி. ஸ்கூலில் ஒரு ஸ்போர்ட்ஸுக்கு ஒரு மெடல் வாங்கியிருக்கான். அப்புறம் நல்லா படிக்கணும்னு சொல்லி என்கரேஜ் பண்ணி ஒரு மெடல் கொடுத்துருக்காங்க, ரெண்டு மெடலு. நமக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. பெருமையான அப்படி சொல்கிறது, நம்மலாம் படிக்கும்போது ஊதாரித்தனமாக சுற்றிக்கிட்டு சேட்டை பண்ணிக்கிட்டு இப்போ உள்ள பிள்ளைகள்லாம் நல்லா படிக்கும். அதுவும் நம்ம பிள்ளை நம்ம முன்னாடி மெடல் வாங்குறது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எப்படி சொல்ல சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷம். இப்படி அவனை நம்ம பிள்ளையெல்லாம் தட்டி விடாமல் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தால் பிள்ளை எல்லா மெடலும் எல்லாம் வாங்கும். அதனால் நானே என் பையனை பயங்கரமாக என்கரேஜ் பண்ண போகிறேன். உண்மையிலே ஒவ்வொரு மெடல் வாங்கும்போது நமக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ஹாப்பினா இப்படி சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷம். எங்கேயாச்சு செம்ம ஹாப்பி. நீ தம்பிக்கு பயங்கர ட்ரீட்டு கொடுக்குறோம். அதுக்கப்புறம் என்ன, நீ என்ஜாய்மெண்ட்டு தான் அவனுக்கு. நீ ஸ்கூல் எக்ஸாமு எக்ஸாம் முடிய போது நீ படிக்கணும். படிப்பில் தம்பி நீ அக்கறையாக இருப்பான். பாப்போம், எல்லோரும் இப்படி ஒவ்வொரு வீட்டில் மெடல் வாங்கும்போது எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். நமக்கும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு. அந்த மாதிரி எல்லாம் வீடியோ பாருங்கள். எதுவும் தப்புனா கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.